இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்தவொடனே நம்மளுக்கு இட்லி கடையில் உட்காரணும்னா அந்த நாள் நகராத மாதிரியே இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தாங்க இன்னைக்கு இட்லி கடையில் உட்காந்து இட்லி எல்லாம் இறக்கி முடிச்சுட்டு உங்களுக்கு பார்சல்லாம் கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாமானும் கழுவி முடிச்சுட்டு சாமான் கழுவி முடிச்சது நம்ம வீட்டில் வந்து நிறைய துணி இருந்ததுனால அதையும் துவைச்சிருமேன்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் அதையுமே காயெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் குளிச்சுட்டு குழந்தைங்களும் ரெடி பண்ணி எங்கே கூட்டு போறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு தாங்க போறோம்.
போட்டு.
நம்ம வண்டி வாங்கி ஒன் வீக் ஆகுது, ஆனால் பூஜை போடவே இல்லை, ரொம்ப தள்ளி தள்ளி போயிட்டு இருந்ததா. அதனால இன்னைக்கு பூஜை போட்டே ஆகணும், குழந்தைங்களும் வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நாலு பேருமா சேர்ந்து கோவிலுக்கு போய் பூஜை போட ஆரம்பிச்சாங்க. கூடவே எங்கள் நாத்தனாரும் வந்திருந்தாங்க, அவங்க தான் எல்லா ஏற்பாடையும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன காருக்கு ஒரு மாலையை போட்டு சாமிக்கு ஒரு மாலையை வாங்கிட்டு அப்படியே அர்ச்சனை பண்ணிட்டு நாங்கள் கடைசியாக வந்து வண்டியில் எலுமிச்சை பழம் தேங்காய்லாம் உடச்சிட்டு திருஷ்டிலாம் சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறமா எலுமிச்சை பழத்தை வண்டியில் வச்சு அப்படியே ஒரு ஏற்று ஏற்று நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ண பாருங்க. அங்கேருந்து பிள்ளையார் கையில் தாங்க சாவியே வாங்கணும்னா பாருங்களேன், ரொம்பவே சந்தோஷமா இருந்ததுங்க. இந்த மாதிரி ரொம்ப நாள் ஆசைப்பட்டு நம்ம ஒரு வண்டியை வாங்கும்போது அது சின்னதோ பெருசோ விலை கம்மியோ அதிகமோ அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. நம்மளோட ஆசையை வெற்றியா ஒரு நாள் மாற்றி காட்டுறோம் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயமே. எங்க லைஃப்ல அது நடந்துருச்சு. நான் சொல்றது உண்மைனா உங்க லைஃப்ல அது நடந்ததா வீடியோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.